நீங்க ஒரு ஒரு நாளும் செய்து பழகிக்கிட்ட சில பழக்கம் தான் ஃபியூச்சர்ல உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியரை கொண்டு வரும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஸோ இப்ப இருந்தே நான் சொல்ல போற இந்த சில பழக்க வழக்கங்களை நீங்க மாத்திக்கிட்டாதான் கிட்னி ஃபெயிலியர்ல இருந்து தப்பிக்க முடியும். ஃபெயிலியர் வந்ததுக்கு அப்புறமா அதை திரும்ப ரிவர்ஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால கிட்னி ஃபெயிலியர் வந்ததுக்கு அப்புறமா அது ஒரு பெரிய அபாயம் ஆயிடும் இல்லையா? அதனால வருமுன் காப்போம். நீங்க என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும்? உங்க கிட்னி எதுக்காக இருக்கு அப்படின்னா, பாடியில இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வந்து ஃபில்டர் பண்ணி வெளியில அனுப்புறதுக்கும், பாடியுடைய ஃப்ளூயிட்ஸை மேனேஜ் பண்றதுக்கும், பாடியுடைய பிளட் பிரஷரை மேனேஜ் பண்றதுக்கும். சரி, இதுக்கு ஏதாவது அபாயகரமான பழக்கம் இருந்தாதான் கிட்னி ஃபெயிலியர் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. டெய்லி மனிதர்கள் கடைபிடிக்கக்கூடிய சில அன்ஹார்ம்ஃபுல் விஷயமா கூட இருக்கலாம். அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி ஒழுங்கா குடிக்காம இருக்கிறது, ஒழுங்கா தூங்காம இருக்கிறது, பெயின் கில்லர்ஸ் அதிகமா எடுத்துக்கிறது, புரோட்டீன்ஸ் அதிகமா எடுத்துக்கிறது, நிறைய உப்பு எடுத்துக்கிறது, ப்ராசஸ்டு ஃபுட் நிறைய எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான கேட்டகரிஸ்ல நிறைய வருது. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் அவங்கள அறியாமலேயே இதை செஞ்சு செஞ்சு கடந்து போய் அது ஒரு பாயிண்ட்ல கிட்னி ஃபெயிலியரா வந்து நிக்குது. ஸோ நீங்க இப்பவே மாத்திக்க வேண்டிய சில விஷயங்கள்ல நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, உடல்ல ஒரு வலி வருது, காய்ச்சல் வருதுன்னா உடனடியா போய் நீங்களா ஒரு பெயின் கில்லர் எடுத்து போட்டுக்க கூடாது. பெயின் கில்லர் அப்படின்றது தலைவலிக்கு ஜண்டுபாம் தடவுற மாதிரி. உண்மையா அந்த தலைவலிக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியதுதான் சரியான ஒரு விஷயம். டாக்டர்ஸ் கிட்ட போகும் பொழுது நீங்க கரெக்டா அந்த பிரச்சனைக்கு என்ன மருந்து அப்படின்றத பத்தி தான் நீங்க பேசி வாங்கி நீங்க சாப்பிடணும். பெயின் கில்லர்ஸ் அப்படின்றது டாக்டர்ஸே வந்து அதிகபட்சமா கொடுக்க மாட்டாங்க. இனிஷியலா அந்த பெயினை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா சிலர் அந்த பெயின் கில்லருடைய நேம் எடுத்துட்டு போய் வலி வரும்போதெல்லாம் தானாவே மெடிக்கல் ஷாப்ல இருந்து வாங்கி போட்டுக்கிறது சரியா வராது. ஸோ பெயின் கில்லர்ஸ் அதிகமா எடுக்கக்கூடாது உடலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, நிறைய உப்பு சாப்பிடுறது. உப்பு எதுக்குங்க நாங்க நிறைய சாப்பிட போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலர் சாப்பிடுறாங்க, சாப்பாட்டுல உப்பு போட்டதோட சேர்த்து பக்கத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு வைக்காம சிலரால சாப்பிட முடியறது இல்ல. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹை பிளட் பிரஷரை கொண்டு வந்து கிட்னி டேமேஜை ஒரு கட்டத்துல கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நான் வந்து சொன்ன மாதிரி நார்மலா நீங்க சாப்பாடுல போடுற உப்பை விட நீங்க ப்ராசஸ் ஃபுட்லாம் போனீங்க அப்படின்னா அதுல உப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்றதுனாலதான் நிறைய இது பாதிக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஸோ உப்பினுடைய தன்மையை குறைச்சிக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம், இல்ல ஏதாவது ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, தண்ணி சரியா குடிக்காம இருக்கிறது. தண்ணி தான் உங்க கிட்னில இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை யூரின் மூலியமா வெளியேற்றதுக்கு உதவி பண்ணுது. ஸோ ஒரு இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி பண்றீங்க, இல்ல ஒரு வெயில் காலம் வருது அப்படின்றப்போ இந்த டீஹைட்ரேஷன் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி ஆகும். உடல்ல இருந்து வேர்வை மூலியமாக தண்ணீர் வெளியேறிட்டே இருக்கும். அப்ப அதுக்கு ஈக்குவலா நம்ம தண்ணி கொடுக்கணும்ல. இந்த தண்ணி வெளியேறது எல்லாமே கெட்ட நீர் தான், அது எல்லாமே டாக்ஸின்ஸ் தான் வெளியேறுது. ஆனா நீங்க நல்ல நீரை உள்ள வந்து செலுத்திக்கிட்டே இருக்கணும். பாடியை வந்து அடிக்கடி டீஹைட்ரேட் ஆக விடக்கூடாது. நீங்க நார்மலா இருக்கிறீங்க அப்படின்னா மூன்று லிட்டராவது தண்ணி குடிக்கணும். ஒரு இன்டென்ஸ் ஒர்க் அவுட் பண்றீங்க, வெயில் காலம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா குடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா தண்ணி நிறையாவும் குடிச்சிடக்கூடாது, அதையும் நீங்க பாத்துக்கோங்க. தண்ணி நிறையா குடிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும்னு. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் அப்படின்றது நீங்க டெய்லி கரெக்டா குடிக்கிறீங்களா இல்ல அதனுடைய அளவு குறையுதா அப்படின்றத நீங்க மானிட்டர் பண்ணிக்கணும். நான்காவது, தூக்கத்தை வந்து ஸ்கிப் பண்றது. தினமும் ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் அப்படின்றது கிட்னிக்கு மட்டும் இல்ல, உடல்ல இருக்கக்கூடிய பல உறுப்புகள் அந்த நேரத்துல தான் வந்து புதுப்பிக்கப்படுது. ஸோ டெய்லி நீங்க காலையில இருந்து கொடுக்கக்கூடிய வேலைகள், நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள், உடல் எப்பவுமே ஆக்டிவா இருக்கும் பொழுது அந்த ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் அந்த ஸ்லீப் தான் வந்து மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அந்த தூக்கத்துல தான் வந்து ஹீல் பண்ணப்படுது. அந்த தூக்கத்தை நீங்க அவாய்ட் பண்ணக்கூடாது. ஸோ கிட்னியோடைய ஃபங்க்ஷனையும் கிட்னில இருக்கக்கூடிய ஃப்ளூயிடை வந்து கரெக்டா வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு ஹார்மோன் அப்படின்றது தூக்கத்துல தான் வந்து ரெகுலேட் ஆகுது. ஸோ உங்க பாடிக்கு இயற்கையாகவே அதனுடைய நோயை அதுவே சரி பண்ணிக்கிறதுக்கும், இயற்கையாகவே உங்க பாடியை ரீசெட் பண்ணிக்கிறதுக்கும் நீங்க இந்த தூக்கம் அப்படின்றத வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா சில பிரச்சனைகளுக்கு நீங்க டாக்டர் தேடி போகலாம். ஆனா சில நேரங்கள்ல எல்லாம் டாக்டர் தூங்குங்கப்பா எல்லாம் சரியாயிடும்னு அவங்களே சொல்லி அனுப்புறது உண்டு. அதனால ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தினமும் உறக்கம் அவசியம். ஐந்தாவதா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூ மச் புரோட்டீன் சாப்பிடக்கூடாது. புரோட்டீன் அஃப்கோர்ஸ் குட் தான் நம்ம உடம்புக்கு, புரோட்டீன் நிறைய சாப்பிடணும் தான். ஆனா ரொம்ப நிறைய சாப்பிடக்கூடாதா, நிறைய புரோட்டீன் சாப்பிட்டா நிறைய நல்லது அப்படின்லாம் கிடையாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த புரோட்டீன் எப்படி கிட்னி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனிமல் புரோட்டீன்ஸ் தான் இங்க ஜாஸ்தியாக இருக்கு. அந்த அனிமல் புரோட்டீனை வந்து அதனுடைய வேஸ்ட்டை வந்து உடல்ல இருந்து வெளியில அனுப்புறதுக்கான ப்ராசஸ் வந்து கிட்னி தான் பண்ணுது. ஸோ கிட்னிக்கு நீங்க நிறைய வேலை கொடுக்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெட் மீட்லாம் எடுத்துக்கும் பொழுது கிட்னி வந்து அதிகமா வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில அது சீக்கிரமாக பழுதடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க லீன் புரோட்டீன், அதாவது ஃபிஷ் மாதிரியான புரோட்டீன் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இல்லைன்னா பிளான்ட் பேஸ்ட் புரோட்டீன் கூட எடுத்துக்கலாம். ஆனா ரொம்ப ஹெவி புரோட்டீன்ஸ் வந்து எடுத்துக்க வேண்டாம். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா உங்களுடைய டாக்டரை வந்து நீங்க அணுகலாம். இதுல என்னென்னலாம் வந்து நீங்க சரியா சாப்பிடலாம், தண்ணி எவ்வளவு குடிக்கலாம், புரோட்டீன் உங்க உடலுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவை, எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது தண்ணி எவ்வளவு குடிக்கலாம், இந்த மாதிரியான நுணுக்கங்கள் எல்லாத்துக்குமே நீங்க ஒரு டாக்டர் அணுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.